I C C mini world cup ஐம்பது ஓவர்கள் போட்டியினுடைய miniworldcup என்று முன்பு அனைவராலும் பேசப்பட்ட எதிர்பார்க்கப்பட்ட ஒரு தொடர் தான் icc championtrophy. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி எட்டாம் ஆண்டு ஆரம்பமான icc championtrophy இரண்டாயிரத்து ஆறாம் ஆண்டு வரையான காலப்பகுதியில் குறிப்பாக இரண்டு வருடங்களுக்கு ஒரு முறை நடைபெறும் தொடராக இடம்பெற்றிருந்தது. இரண்டாயிரத்து ஆறாம் ஆண்டுக்கு பின்னர் இருபதுக்கு இருபது போட்டிகளினுடைய வருகை, அதே நேரம் பிரான்சைஸ் போட்டிகளினுடைய லீக் போட்டிகளினுடைய ஆதிக்கம் உள்ளிட்ட பல காரணங்களினால் இரண்டாயிரத்து ஒன்பது, இரண்டாயிரத்து பதிமூன்று மற்றும் இரண்டாயிரத்து பதினேழாம் ஆண்டுகளில் இந்த icc championtrophy, அதாவது miniworldcup இடம்பெற்றிருந்தது. இரண்டாயிரத்து பதினேழுக்கு பிறகு எட்டு வருடங்களுக்கு பின்னர் இம்முறை இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு icc championtrophy Pakistan மற்றும் துபாயில் இடம்பெறுகின்றமை சிறப்பு. குறிப்பாக icc சாம்பியன் ட்ரோபியினுடைய சாம்பியன் பட்டங்களை வென்ற அணிகளாக முதல் வருடத்திலே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி எட்டாம் ஆண்டு தென்னாப்பிரிக்காவும், இரண்டாயிரம் ஆண்டு இரண்டாவது தொடரிலே நியூசிலாந்தும் வெற்றி பெற, இரண்டாயிரத்தி இரண்டிலே இலங்கை மற்றும் இந்திய அணிகள் இரண்டுமே இந்த கிண்ணத்தை பகிர்ந்து கொண்டார்கள். போட்டி சமநிலையில் முடிவடைந்த, குறிப்பாக மழையால் பாதிக்கப்பட்டதன் காரணமாக. இரண்டாயிரத்தி நான்காம் ஆண்டு மேற்கிந்திய தீவுகள் வெஸ்ட் இண்டீஸ் வந்து சாம்பியன் ஆகியிருந்தது. இரண்டாயிரத்தி ஆறாம் ஆண்டு ஆஸ்திரேலியா அணி சாம்பியன் பட்டத்தை வென்றிருந்தமை உங்களுக்கு தெரியும். இரண்டாயிரத்தி பதிமூன்றாம் ஆண்டில் இந்தியா சாம்பியன் பட்டத்தை வென்றிருந்தது இரண்டாவது தடவையாக. இரண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு இறுதியாக இடம்பெற்றிருந்த icc சாம்பியன் ட்ரோபியினுடைய இறுதிப் போட்டியிலே பாகிஸ்தான் அணி இந்தியாவை தோற்கடித்து சாம்பியன் பட்டத்தை வென்றிருந்தது. எனவே இந்திய மற்றும் ஆஸ்திரேலிய அணிகள் இரண்டு தடவைகள் சாம்பியன் பட்டத்தை வென்றிருக்கின்றன. இரண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு இந்திய மற்றும் பாகிஸ்தான் ஆகிய இரண்டு அணிகளும் மோதிய அந்த இறுதிப் போட்டிக்கு பின்னராக இந்திய மற்றும் பாகிஸ்தான் அணிகளுக்கு இடையில் இடம்பெற்றிருந்த ஆறு சர்வதேச ஒருநாள் போட்டிகளில் ஐந்து போட்டிகள் முழுமையாக முடிவை சந்தித்திருந்தன. அந்த ஐந்து போட்டிகளிலும் வெற்றி பெற்ற ஒரு அணிதான் இந்தியா. பாகிஸ்தான் இரண்டாயிரத்தி பதினேழுக்கு பிறகு icc சாம்பியன் ட்ரோபியினுடைய இறுதிப் போட்டி சாம்பியன் ஆனதற்கு பிறகு இந்தியாவுடனான சர்வதேச ஒருநாள் போட்டிகளில் ஐம்பது ஓவர்கள் கொண்ட போட்டிகளிலே வெற்றி பெறவில்லை என்பதும் இங்கு கவனிக்கப்பட வேண்டிய ஒன்று. இன்றைய போட்டி ஒரு இன்றைய போட்டி ஒரு விறுவிறுப்பான ஒரு போட்டியாக இடம்பெறும் என்பதில் எந்தவித சந்தேகமும் இல்லை. முதலில் துடுப்படுத்தாதற்கான சந்தர்ப்பத்தை பாகிஸ்தான் அணி பெற்றிருக்கிறது. இந்திய அணியினுடைய வீரர்களை பொறுத்தமட்டில் viratkohli இன்னும் பதினைந்து ஓட்டங்கள் அவருக்கு தேவையாக இருக்கின்றது. சர்வதேச ஒரு நாள் ஐம்பது ஓவர்கள் கொண்ட போட்டிகளிலே பதினான்காயிரம் ஓட்டங்களை குவித்த மூன்றாவது பேர் என்ற பெருமை பெறுவதற்கு அதிகூடிய ஓட்டங்களை குவித்திருக்கக்கூடிய சச்சின் டெண்டுல்கர், அதனைத் தொடர்ந்து குமார் சங்கக்காரவுக்கு அடுத்ததாக பதினான்காயிரம் ஓட்டங்களை குவித்திருக்கக்கூடிய பெருமை விராட் கோலிக்கு வர இருக்கின்றது. பதினைந்து ஓட்டங்கள் இன்னும் தேவையாக இருக்கின்றது. அதே நேரம் இந்த பதினைந்து ஓட்டங்களை அவர் குவிப்பாராக இருந்தால் பதினான்காயிரம் ஓட்டங்களை பெற்றுக்கொண்ட முதலாவது வேகமாக ஓட்டங்களை குவித்துக் கொண்ட வீரர் என்ற பெருமையும் அவருக்கு இருக்கின்றது. அது மாத்திரமல்ல, இன்னும் ஒரு முன்னூறு ஓட்டங்கள், கிட்டத்தட்ட முன்னூறுக்கும் குறைவான ஓட்டங்களை காணப்படுகின்றன. அந்த முன்னூறுக்கும் குறைவான ஓட்டங்களை சர்வதேச ஒருநாள் போட்டிகளில் viratkohli பெற்றுக்கொள்வாராக இருந்தால் குமார் சங்கக்காரவினுடைய சாதனை முறியடிக்கப்படும். அதாவது ஒரு நாள் போட்டிகளில் ஓடிஐ போட்டிகளிலே அதிக ஓட்டங்களை குவித்த இரண்டாவது வீரர் என்ற பெருமை குமார் சங்கக்காரவுக்கு இருக்கின்றது. முதல் வீரர் சச்சின் டெண்டுல்கர். எனவே சங்கக்காரவினுடைய சாதனையை முறியடித்து இரண்டாவது இடத்துக்கு முன்னேறுவதற்கு விராட் கோலிக்கு சந்தர்ப்பம் இருக்கிறது. இம்முறை இதுவரை இடம்பெற்றிருக்கக்கூடிய நான்கு போட்டிகளை பார்க்கும்போது நான்கு போட்டிகளிலுமே சதங்கள் குவிக்கப்பட்டிருக்கின்றன. குறிப்பாக உங்களுக்கு தெரியும், முதலாவது போட்டி பாகிஸ்தான் மற்றும் நியூசிலாந்து அணிகளுக்கு இடையிலான போட்டி இடம்பெற்றிருந்தது. icc முறை இடம்பெறுகின்ற சாம்பியன் ட்ரோபியிலே முதல் போட்டியிலே இரண்டு சதங்கள், அதில் வில்யாங் மற்றும் டாம் லெதம் ஆகியோர் சதங்களை குவித்திருந்தார்கள். இரண்டாவது போட்டி இந்திய மற்றும் பங்களாதேஷ் அணிகளுக்கு இடையிலான போட்டியிலே இந்திய அணியினுடைய சுப்மன் கில் மற்றும் பங்களாதேஷ் அணியினுடைய ஹிருதோய் ஆகியோர் சதங்களை குவித்திருந்தார்கள். மூன்றாவது போட்டி உங்களுக்கு தெரியும், சிறப்பான ஒரு ரிகல்ஸ்டன் ஒரு சிறப்பான சதத்தை குவித்திருந்தார் தென்னாப்பிரிக்கா அணியினுடைய வீரர். அந்த போட்டியிலே ஆப்கானிஸ்தான் அணியினுடைய ஷா ரஸ்மன் ஷா வந்து தொண்ணூறு ஓட்டங்களோடு ஆட்டமிழந்திருந்தார். நேற்று இடம்பெற்ற போட்டியில் பென் டகட் மற்றும் இங்கிலீஷ் ஆகியோர் இங்கிலாந்து மற்றும் ஆஸ்திரேலியா அணியினுடைய வீரர்கள் சதங்களை குவித்திருக்கிறார்கள். எனவே இந்த போட்டியும் ஒரு விறுவிறுப்பான ஒரு போட்டியாக இருக்கும் என்பதில் எந்தவித சந்தேகமும் இல்லை. இது பற்றிய விவரங்களை தொடர்ச்சியாக உங்களோடு பகிர்ந்து கொள்வதற்கும் தயாராக இருக்கின்றோம்.